எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 7ஆம் வகுப்பு அறிவியல் பகுதியில் அளவீட்டியல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். பரப்பளவின் அலகு வந்து மீட்டர். பரப்பளவின் அலகு மீட்டர். பொருள் ஒன்றின் பரப்பு 10 சதுர மீட்டர் எனில் அது 1 மீட்டர் பக்கம் கொண்ட டேஸுக்கு சமமாகும். 10 சதுரங்களுக்கு சமமாகும். பொருள் ஒன்றின் பரப்பு 10 சதுர மீட்டர் எனில் அது 1 மீட்டர் பக்கம் கொண்ட டேஸுக்கு சமமாகும். 10 சதுரங்களுக்கு சமமாகும். அடுத்து ஒரு ஏக்கர் என்பது 100 சென்ட். ஒரு ஏக்கர் என்பது என்ன அப்படின்னா 100 சென்ட். அடுத்து வட்டத்தின் பரப்பளவு காண்பதற்கான வாய்ப்பாடு பை ஆர் ஸ்கொயர். வட்டத்தின் பரப்பளவு காண்பதற்கான வாய்ப்பாடு வந்து பை ஆர் ஸ்கொயர். அடுத்து ஒரு லிட்டர் என்பது எத்தனை சென்டிமீட்டருக்கு சமம் அப்படின்னா 1000 சென்டிமீட்டர் கியூபு. ஒரு லிட்டர் என்பது எத்தனை சென்டிமீட்டருக்கு சமம் அப்படின்னா 1000 சென்டிமீட்டர் கியூபு. அடுத்து குறிப்பிட்ட கன அளவுள்ள திரவத்தை அளந்து எடுக்க பயன்படுவது பிப்பெட்டு. குறிப்பிட்ட கன அளவுள்ள திரவத்தை அளந்து எடுக்க பயன்படுவது வந்து பிப்பெட்டு. அடுத்து அடர்த்தியை எந்த அலகினால் குறிக்கின்றோம் அப்படின்னா கிலோகிராம் மீட்டர் கியூபு. அடர்த்தியை எந்த அலகினால் குறிக்கின்றோம்னா கிலோகிராம் பை மீட்டர் கியூபு. அடர்த்தியை எந்த அலகினால் குறிக்கின்றோம்? Kilogram by metre cube. அடுத்து இரும்பின் அடர்த்தி 7800 கிலோகிராம் மீட்டர் கியூப் அப்படின்னா இது பாதரசத்தில் என்ன ஆகும்னா மிதக்கும். இரும்பின் அடர்த்தி 7800 கிலோகிராம் மீட்டர் கியூப் அப்படின்னா இது வந்து பாதரசத்தில் என்ன ஆகும்னா மிதக்கும். அடுத்து துல்லியமான அளவீட்டிற்கு பயன்படுவது எது அப்படின்னா ஊசல் கடிகாரம். துல்லியமான அளவீட்டிற்கு பயன்படுவது வந்து ஊசல் கடிகாரம். அடுத்து ஒரு வானியல் அலகு என்பது என்ன அப்படின்னா 150 மில்லியன் கிலோமீட்டர். ஒரு வானியல் அலகு என்பது 180 மில்லியன் கிலோமீட்டர். ஒளி ஒரு வினாடியில் டேஷ் கிலோமீட்டர் தூரம் செல்லும். ஒளி ஒரு வினாடியில் டேஷ் கிலோமீட்டர் தூரம் செல்லும். 3 லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செல்லும். ஒளி ஒரு வினாடியில் 3 லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும். அடுத்து ஒரு மீட்டர் என்பது 3.28 அடிகள் ஆகும். ஒரு மீட்டர் என்பது என்ன அப்படின்னா 3.28 அடிகள். அடுத்து முக்கோணத்தின் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா ஆஃப் பிஹெச். முக்கோணத்தின் வாய்ப்பாடு வந்து அரை பிஹெச். அடுத்து பரப்பளவு சதுர மீட்டரில் குறிக்கப்படுவதால் பரப்பு சதுரமாக இருக்க வேண்டுமா என்றால் இல்லை என்று அர்த்தம். பரப்பளவு சதுர மீட்டரில் குறிக்கப்படுவதால் பரப்பு சதுரமாக இருக்க வேண்டுமா என்றால் இல்லை. அடுத்து பொருள் லேசானதா இல்லை கனமானதா என்பதை தீர்மானிக்கும் அளவு எது அப்படின்னா அடர்த்தி. பொருள் லேசானதா இல்லை கனமானதா என்பதை தீர்மானிக்கும் அளவு வந்து அடர்த்தி. அடுத்து பாதரசத்தின் நிறை என்னென்னா 13,600 கிலோகிராம். பாதரசத்தின் நிறை வந்து 13,600 கிலோகிராம். அடுத்து பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு அதன் பரப்பளவு ஆகும். ஒரு பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு வந்து அதனுடைய பரப்பளவு ஆகும். அடுத்து மீட்டர் ஸ்கொயர் என்பதை எவ்வாறு படிக்க வேண்டும்னா சதுர மீட்டர். மீட்டர் ஸ்கொயர் என்பதை எவ்வாறு படிக்க வேண்டும் அப்படின்னா சதுர மீட்டர். அடுத்து பரப்பளவு என்பதை அடிப்படை அளவான நீளத்தை இருமுறை பெருக்கி கணக்கிடுவதால் அது வழி அளவு ஆகும். பரப்பளவு என்பதை அடிப்படை அளவான நீளத்தை இருமுறை பெருக்கி கணக்கிடுவதால் அது வழி அளவு ஆகும். அடுத்து நீளத்தின் அலகு மில்லிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு அலகு வந்து மில்லிமீட்டர் ஆகும். அடுத்து 2.47 ஹெக்டேர் என்பது ஒரு ஹெக்டேர் ஆகும். 2.4 ஹெக்டேர் என்பது ஒரு ஹெக்டேர் ஆகும். அடுத்து ஒரு மீட்டர் பக்கம் கொண்ட கனசதுரத்தின் பருமன் என்ன அப்படின்னா கனமீட்டர். ஒரு மீட்டர் பக்கம் கொண்ட கனசதுரத்தின் பருமன் வந்து ஒரு கனமீட்டர். அடுத்து திரவத்தின் கன அளவை டேஷ் என்ற அளவால் அழைக்கிறோம். திரவத்தின் கன அளவை லிட்டர் என்ற அளவால் அழைக்கிறோம். திரவத்தின் கன அளவை வந்து லிட்டர் என்ற அளவால் அழைக்கிறோம். அடுத்து ஒரு கன சென்டிமீட்டர் என்பது ஒரு மில்லிமீட்டர் ஆகும். ஒரு கன சென்டிமீட்டர் என்பது ஒரு மில்லிமீட்டர் ஆகும். அடுத்து குறிப்பிட்ட கன அளவு திரவத்தை வைத்துக் கொள்வதற்கான வடிவமைக்கப்பட்டது எது அப்படின்னா அளவு குடுவை. குறிப்பிட்ட கன அளவுள்ள திரவத்தை வைத்துக் கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்டது வந்து அளவு குடுவை. பாதரசத்தின் அடர்த்தி நீரின் அடர்த்தியை விட பாதரசத்தின் அடர்த்தி நீரின் அடர்த்தியை விட எத்தனை மடங்காகும்னா 13.6. பாதரசத்தின் அடர்த்தி நீரின் அடர்த்தியை விட எத்தனை மடங்காகும் அப்படின்னா 13.6 மடங்காகும். அடுத்து ஊசல் கடிகாரம் டச்சு நாட்டு டேஸ் என்பவரால் 1657ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. ஊசல் கடிகாரம் டச்சு நாட்டு டேஸ் என்பவரால் 1657ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. யாரால்னா கிறிஸ்டியன் ஹைஜென்ஸ். கிறிஸ்டியன்ஸ் ஹைஜென்ஸ் என்பவரால் ஊசல் கடிகாரம் வடிவமைக்கப்பட்டது 1657ஆம் ஆண்டு. அடுத்து வானியல் அலகு என்பது புவிக்கும் டேஸ் இடைப்பட்ட சராசரி தொலைவு ஆகும். வானியல் அலகு என்பது புவிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட ஒரு சராசரி தொலைவு ஆகும். அடுத்து ஒளி ஆண்டு என்பது வெற்றிடத்தில் ஒளியானது டேஸ், அதாவது ஒரு வருடத்தில் கடக்கும் தொலைவு ஆகும். ஒளி ஆண்டு என்பது வெற்றிடத்தில் ஒளியானது ஒரு வருடத்தில் கடக்கும் தொலைவு ஆகும். அடுத்து ஒரு ஒளியாண்டு என்பது 9.46 × 10 power 12 kilometre. ஒரு ஒளியாண்டு என்பது என்னென்னா 9.46 × 10 பவர் 12 கிலோமீட்டர் ஆகும். அடுத்து ஒளியின் திசைவேகத்தில் ஒருவர் சூரியனிலிருந்து பூமிக்கு வந்தால் எத்தனை வினாடிகள் ஆகும்? ஒளியின் திசைவேகத்தில் ஒருவர் சூரியனிலிருந்து பூமிக்கு வந்தால் எத்தனை வினாடிகள் ஆகும்னா 8 நிமிடம் 20 வினாடிகள் ஆகும். அடுத்து வளி அளவுகள் என்றால் என்ன? அதாவது பரப்பளவு, கன அளவு மற்றும் அடர்த்தி அளவு வந்து வளி அளவுகள் ஆகும். அடுத்து விளைநிலங்களின் பரப்பளவை அளக்க உதவும் அலகு எதுனா ஏக்கர் மற்றும் ஹெக்டேர். விளைநிலங்களின் பரப்பளவை அளக்க உதவும் அலகு வந்து ஏக்கர் மற்றும் ஹெக்டேர். அடுத்து ஒழுங்கற்ற பொருளின் பரப்பளவை எவ்வாறு கண்டறியலாம்னா வரைபடத்தால். ஒழுங்கற்ற பொருளின் பரப்பளவை எவ்வாறு கண்டறியலாம்னா வரைபடத்தால். அடுத்து ஓரலகு பருமன் கொண்ட பொருளின் நிறை அதன் அடர்த்தி எனப்படும். ஓரலகு பருமன் கொண்ட பொருளின் நிறை வந்து அதன் அடர்த்தி எனப்படும். அடுத்து வெற்றிடத்தில் ஒளியானது ஒரு வருடத்தில் கடக்கும் தொலைவு ஒளி ஆண்டு ஆகும். வெற்றிடத்தில் ஒளியானது ஒரு வருடத்தில் கடக்கும் தொலைவு வந்து ஒளி ஆண்டு எனப்படும். அடுத்து ஊசல் ஒரு முழு அலைவுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம். ஊசல் ஒரு முழு அலைவுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்து ஒரு ஒளி ஆண்டு. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே group 4 வந்து படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து ரிவிஷன் விடுற பர்பஸ்க்காக தான் உங்களுக்கு வந்து அறிவியல் பகுதியில் உள்ள வினாவிடையை வந்து தொகுத்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அடுத்து தமிழும் வரலாற்று பகுதியில் உள்ள வினாவிடையும் தொடர்ச்சியாக போடுறது. இது அறிவியல் பகுதி முடிஞ்சோடனே தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு நீங்கள் group 4 எழுதுறதுக்கு பயன்பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாளைக்கு வந்து நம்ம வந்து இயக்கவியல் என்ற பாடத்துலேருந்து அறிவியல் 7ஆம் வகுப்பில் இயக்கவியல் என்ற அப்படி பாடத்துலேருந்து வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.